வணக்கம் மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே. இன்றைய சிறப்பு திரை விமர்சனம் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்ன திரை விமர்சனம் அப்படிதானே யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? வெற்றிகரமாக தற்பொழுது திரையில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான திரைப்படம் the face of the faceless. அருமையாக இருக்குல்ல? அந்த திரைப்படத்தை குறித்த விமர்சனத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. The face of the faceless, முகமற்றவரின் முகம். இந்த திரைப்படம் யாரை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு கேரளாவில் பிறந்து வளர்ந்த அருட்சகோதரி ராணி மரியா அவர்கள் துறவற வாழ்வில் தன்னை இணைத்து கொண்டு இறையாட்சி பணிக்காக தன்னையே கொடுத்ததன் ஒரு உண்மை கதைதான் இந்த ஃபேஸ் ஆஃப் the faceless. இத்திரைப்படத்தை மிகச் சிறப்பாக தயாரித்து கொடுத்திருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா டிசூசா ட்ரைலைட் கிரியேஷன்ஸை சார்ந்தவர். இவர் முதன்முறையாக தயாரித்திருக்கிறார். ஒரு அருமையான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். ஒரு பெண்மணி இவர், ஒரு லே உமன். மக்களுக்கு நல்ல ஒரு கதையை எடுத்துச் சொல்ல வேண்டும், உண்மை வாழ்வை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு சிறப்பான முயற்சி எடுத்திருக்கிறார். அவருக்கு பாராட்டுகள். அதற்கு அடுத்ததாக சாய்சன் பி ஓசப், இவர்தான் முதன்முறையாக இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். புதுமுக இயக்குனர், ரொம்ப சிறப்பாகவே தன்னுடைய பணியை செய்திருக்கிறார். வின்சி அலோசியஸ், இவங்க இந்த பெண்மணி தான் அருட்சகோதரி ராணி மரியாவாக நடித்து தத்ரூபமாக அவர்களைப் போல நடித்திருக்கிறார்கள். சிறப்பான நடிப்பு, பாராட்டுக்குரியது. அதனால இந்த படம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியிலும் மலையாளத்திலும் வெளியிடப்பட்டது, திரையிடப்பட்டது. மிகப்பெரிய வெற்றி. மக்கள் குடும்பம் குடும்பமாக சென்று பார்த்தார்கள். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழிலும் தெலுங்கிலும் திரையிடப்பட்டுள்ளது. இதன் முயற்சியை மேற்கொண்டது யார்? நமது மாதா தொலைக்காட்சி. நமது மாதா தொலைக்காட்சி தான் தமிழிலும் தெலுங்கிலும் மொழியாக்கம் செய்தது.
தமிழிலும் சரி தெலுங்கிலும் சரி, அதாவது தமிழகத்திலும் சரி ஆந்திரா தெலுங்கானா மாநிலங்களிலும் மிக வெற்றிகரமாக தற்பொழுது FaceOfTheFaceless படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்கள் மிகப்பெரிய ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அதனால இது ரொம்ப பெருமையாக இருக்கிறது, பாராட்டுக்குரியதாக இருக்கிறது.
மதர், அவங்களும் எங்க கிராமத்தை சேர்ந்தவங்க தான். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க நடந்து வந்துருங்க.
ஐயோ,
என்னாச்சு மதர்?
தண்ணி ரொம்ப அழுக்கா இருக்கே.
இதைத்தான் நாங்க குடிக்கிறோம். போலாமா?
டாக்டர், இன்னொரு பேஷண்ட் இருக்காங்க. ஆனா அவளை இவ்வளோ தூரம் அழைச்சிட்டு வர முடியாது. நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்.
உங்களுக்கு என்ன பார்த்தா ரோட்ல உட்காந்துருக்கிற சாமியார் மாதிரி தெரியுதா?
இல்ல இல்ல இல்ல
பேஷண்ட்டை பார்க்காமயே மருந்து கொடுக்க முடியுமா?
இல்ல இல்ல சாரி டாக்டர். அவ பிரெக்னெண்டா இருக்கா, கீழே வேற விழுந்துட்டா. ரெண்டு மூணு நாளா ப்ளீடிங் நிக்கவே இல்லை. நாங்க அவளை மாட்டு வண்டியில இவ்வளோ தூரம் எப்படி கூட்டிட்டு வர முடியும் டாக்டர்? நீங்களும் ஒரு பொண்ணு தானே, அவ நிலைமையை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
That is none of my business.
Please doctor, கொஞ்சம் மனசு வச்சு ஹெல்ப் பண்ணுங்க. Please please doctor.
நீங்க எதுக்கு இந்த அளவுக்கு கெஞ்சிட்டு இருக்கீங்க? அவங்க உங்களோட ஊர்க்காரங்களோ இல்ல ரிலேட்டிவ் மாதிரியோ தெரியலையே.
அவங்களும் மனுஷங்க தானே டாக்டர், கொஞ்சம் கருணையோட பாருங்க. இந்த உலகத்துல நாமெல்லாம் உறவுக்காரங்க தானே. Please please doctor. என்ன பண்ற? மண்ணெல்லாம் சாப்பிடக்கூடாது கண்ணா. என்கிட்ட சாக்லேட் இருக்கே, இத பாத்தியா? வாய் தர வாய் தர.
போ அப்படி.
வந்துட்டா.
TheFaceOfTheFaceless, அருட் சகோதரி ராணி மரியாவினுடைய ஒரு உண்மை கதை. என்ன அந்த உண்மை கதை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மத்திய பிரதேசத்திலே உள்ள உதயநகர் என்னும் கிராமத்திற்கு அருட் சகோதரி ராணி மரியா அவர்கள் வந்து பணி செய்ய வருகிறார்கள். இங்கே தான் கதை ஆரம்பமாகுது, திரைக்கதையே இங்கே தான் தொடங்குது.
அவர்கள் அந்த ஊருக்கு வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பெண்கள் கிணற்றில் தண்ணீர் எடுத்ததற்காக அடித்து வதைக்கப்படுகிறார்கள். இந்த கோர சம்பவம் அவரை மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக்குகிறது. அப்பதான் அவருக்கு ஒன்று புரியுது, இங்கே ஒரு பழங்குடியின மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு படிப்பு இல்லை, வசதி இல்லை, ஏழ்மையான நிலையில் இருக்கிறார்கள், மிகவும் தாழ்வுற்ற நிலையில் இருக்கிறார்கள். அவர்களை கண்டுகொள்வதற்கு, அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு கூட யாருமே இல்லை. ஆனால் அவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு ஒரு ஆசை வருகிறது, இந்த மக்களுக்குத்தான் நான் பணி செய்ய வேண்டும். அந்த விருப்பத்தை தெரியப்படுத்துகிறார். அதற்காக அவர்களை அடிக்கடி சந்திக்கிறார். அவர் அடிக்கடி அதில் சொல்லக்கூடிய ஒன்று என்னன்னா, இவர்களும் மனிதர்கள் தானே, இந்த மனிதர்களுக்கு நாம் பணி செய்யலைன்னா யார் செய்வாங்க என்றுதான் அவர் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் என்ன ஒரு வருத்தமான நிலை என்றால், இதை அந்த பழங்குடியின மக்களே புரிந்து கொள்ளவில்லை, அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், அவரை அடித்தும் விரட்டுகிறார்கள்.
மதர், இன்னும் நீங்க தூங்கலையா மதர்?
ஆ பெட்டி, ஆமா, நம்ம உதயநகர் பஞ்சாயத்துல மொத்தம் எத்தனை பழங்குடியினர் இருக்காங்க?
ஆ, இந்த விஷயம்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம், தூங்குங்க முதல்ல.
நமக்கு எண்ணிக்கை தெரிஞ்சாதான் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம் மூலமா நம்மளால முழுமையா அவங்களுக்கு உதவி செய்ய முடியும். சரி, நீங்க போய் தூங்குங்க. நாளைக்கு எனக்கு சீக்கிரம் எந்திரிக்க வேண்டியிருக்கு.
ஏன் காலங்காத்தாலே நீங்க எங்க போகணும்?
கிராமத்துக்கு.
எதுக்கு? வந்த உடனே வா. நீங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்.
பெட்டி, நான் நிறைய ஓய்வு எடுத்துட்டேன். நாம ஒரு வாரத்துக்குள்ள முழுமையா அவங்க லிஸ்ட தயாரிக்கணும்.
மதர், நான் இப்படி பேசுறதுக்காக நீங்க என்ன மன்னிக்கணும். நீங்க யூபியில ஏகப்பட்ட சோஷியல் சர்வீசஸ் பண்ணிருக்கீங்க, ஒத்துக்கிறேன். ஆனா இங்க யூபி மாதிரியான சூழ்நிலை கிடையாது. ஒரு நாள் கிராமத்துக்கு போனதுக்கே உங்களுக்கு இந்த நிலைமை. இன்னைக்கு தானே ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் பண்ணாங்க, மறுபடியும் ஏன் ஆபத்தை விலை கொடுத்து வாங்குறீங்க?
பெட்டி, பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனா ஒரு தடவை தீர்மானிச்சிட்டோம்னா பின் வாங்க கூடாது.
இங்க நாம பொம்பளைங்க மட்டும்தான் இருக்கோம். நீங்க பழங்குடியினர் மேல மட்டுமே அக்கறை எடுத்துக்க கூடாதுல்ல? உங்களையும் எங்களையும் சேஃபா வச்சுக்கிறது உங்க டியூட்டி தானே? நல்ல காரியங்கள் பண்றது நல்ல விஷயம்தான். But what if you set fire on your own existence?
Betty, கவனிங்க. அப்படி நாம நம்ம வசதியை மட்டும் பார்த்து மத்தவங்களுக்கு உதவி செய்யாம இருந்தா அப்புறம் நாம அர்ப்பண வாழ்க்கைக்கான அர்த்தம் தான் என்ன சொல்லுங்க?
நம்பிக்கையின் அறிகுறிகள் கண்டே தயங்காதே என் உயிர் தோழா. நாம் இணைந்து செல்வோம், வாழ்வோம், இலக்கை அடைந்து விதியை மாற்றுவோமே. நம்பிக்கையின் அறிகுறிகள் கண்டேன், தயங்காதே என் உயிர் தோழி. நாம் இணைந்து செல்வோம், வாழ்வோம், இலக்கை அடைந்து விதியை மாற்றுவோமே. ஏழையின் குரலுக்கு சரி சாய்ப்பார் இறைவன், நீ அஞ்சாதே மனமே. பொறுமை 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 என்று தேவை உன் சக்தி உன்னை காக்கும். எழுந்து வா. பொறுமை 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 என்று தேவை உன் சக்தி உன்னை காக்கும். எழுந்து வா.
அக்கா டீ.
அருட்சகோதரி ராணி மரியா அவர்கள் தான் வெறுத்து ஒதுக்கப்பட்டாலும், அந்த மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர்கள் விடவில்லை. தொடர்ந்து அந்த மக்களை தேடிச் சென்று கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய பொருளாதார நிலையை பார்க்கிறார்கள். இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அதே போல தன்னுடைய கண்முன்னே நடக்கக்கூடிய அநீதிகளை எல்லாம் தட்டி கேட்க வேண்டும் என்றும் முயற்சி எடுக்கிறார்கள். அப்பொழுதுதான் அந்த பழங்குடியின மக்களில் ஒரு சிலருக்கு இவர் நமக்காகத்தான் வந்திருக்கிறார் என்பது புரிகிறது. புரிந்தவுடன் அவரோடு சேர்ந்து கைகோர்த்து எல்லா அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் துணை நிற்கிறார்கள். அவர்கள் உடனே பல அநீதிகளை தட்டி கேட்கிறார்கள். அருட்சகோதரி தலைமையிலே எல்லா மக்களும் இணைந்து அவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளை எல்லாம் தட்டி கேட்கிறார்கள். சுயமரியாதைக்காக, அவருடைய உடைமைகளுக்காக போராடுகிறார். இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அப்பதான் அவங்க பார்க்குறாங்க, அருட்சகோதரி இவர்களுக்கு பொருளாதார நிலையை உயர்த்திவிட்டால் எல்லாம் மாறிவிடும். அப்போ என்ன செய்யலாம்? குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கிறார். அதே போல அவர்கள் சுயமாக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு கைத்தொழிலை கற்றுக் கொடுக்கிறார். பல வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கிறார். இதனால் அவர்களுடைய பொருளாதாரம் மெல்ல மெல்ல உயர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பதான் பிரச்சனை வருகிறது. என்ன? ஆதிக்க சக்திகள், நில உடைமையாளர்கள் கோபம் கொள்கிறார்கள். இந்த அருட்சகோதரி ஏதாவது செய்துவிட்டால் மீண்டுமாக நமது சுரண்டல்களை செய்து கொண்டே இருக்கலாம், இந்த மக்களை அடிமையாக்கி கொள்ளலாம் என்று முடிவெடுத்து இந்த அருட்சகோதரியை கொலை செய்வதற்கு துணிகிறார்கள். அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறதான் மீதி கதை.
இந்தா மதர் கிட்ட கூட.
അമ്മ പ്രത്യേകം തന്നുവിട്ടതാ. കണ്ടിട്ട് നല്ല കപ്പയാ.
எல்லாருக்கும் கொடுக்கு.
ഉം, നല്ല കപ്പയാ, നന്നായിട്ട് കഴിച്ചോ. ഇവിടെ ഒന്നും കിട്ടില്ല.
அவரு நம்ம நாட்டில் தானே வருന്നേ.
ഈ കപ്പ കിട്ടില്ലല്ലോ.
ஷீஜா,
Yes mother.
நீ குழந்தைங்களோட எஜுகேஷன்ல அக்கறை எடுத்துக்கணும்.
ம் ம்
பேசிக் எஜுகேஷன். அடுத்தடுத்து நம்ம பிளான் பண்ணலாம், என்ன பண்ண முடியும்னு.
ம் ம் சரி.
சிக்கன் கறியும் டேஸ்டா இருக்கு.
ம்,
சிஸ்டர் பெட்டி, இந்த வாரம் கிச்சன் டியூட்டியை யோசிக்காம சிஸ்டர் ஷீஜா கிட்ட கொடுத்துருங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்குவேன். ம், நான் ஒரு விஷயம் மறந்துட்டேன் மதர், ஒரு நிமிஷம். இது ஃபாதர் சுவாமி கொடுத்தாரு உங்ககிட்ட கொடுக்க சொல்லி.
உட்காருங்க. உங்களோட சூழ்நிலையும் பிரச்சனைகளும் எனக்கு புரியுது. ஆனாலும் ஒண்ணு சொல்றேன், ஒருவேளை உங்களால முடிஞ்சதுன்னா இனிமேல் அது பசங்களை ஆடு மேய்க்க அனுப்பாதீங்க. குழந்தைங்க திட்டு வாங்கிட்டும் அடி வாங்கிட்டும் எல்லாம் வளரக்கூடாது. ஜவாரிய நான் படிக்க வைக்கிறேன்.
ஆ,
ஜவாரிய மட்டும் இல்ல, எல்லா பசங்களையும் ஒன்னா உட்கார வச்சு நான் படிப்பு சொல்லித்தரேன்.
நன்றிம்மா.
என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நான் சொல்லித்தரேன்.
எனக்கு ஸ்லேட் கிடைக்கும்ல, கூட கலர் பென்சிலும் கிடைக்கும்ல?
ம், பரவாயில்லையே, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க.
ஜவாரி, வெளில வா, உனக்கு ஒன்று காட்டுறேன்.
ஆ,
சீக்கிரம் வா.
இதோ வரேன்.
வா, காமிக்கிறேன்.
பாருங்க.
நல்லா இருக்குல்ல?
இந்த திரைப்படத்தில் பல உணர்ச்சி ததும்பக்கூடிய தருணங்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் பார்க்கலாம். குறிப்பாக பழங்குடியின மக்களின் மூட நம்பிக்கையினால் ஒரு பெண்ணினுடைய மரணம் அந்த பழங்குடியின மக்களுடைய பரிதாப நிலையை நமக்கு எடுத்து காட்டுகிறது. மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து அருட்சகோதரருடைய தலைமையிலே கட்டிய சிறிய பள்ளிக்கூடம், அது மட்டுமல்ல தண்ணீருக்காக தோண்டிய கிணறு, இவற்றையெல்லாம் ஆதிக்க சக்திகள் அழித்து பாழாக்குகின்ற பொழுது நமக்கு மிகப்பெரிய கோபம் வருகிறது. நம்முடைய உணர்வுகளெல்லாம் தூண்டி எழுப்பப்படுகிறது.
அதே போல ஒரு விதவை பெண்மணி, அவளுடைய இயலாமை, அதனால் வருகின்ற கோபம், இப்படித்தான் நாமும் அநீதிகளை தட்டி கேட்க வேண்டும் என்று நம்முடைய உணர்வை தூண்டி எழுப்புகிறது. இறுதியாக அருட்சகோதரனுடைய குடும்பத்தினர், அதிலும் குறிப்பாக அருட்சகோதரனுடைய தாய் கொலை செய்தவனுடைய கரங்களை பற்றி பிடித்து கொண்டு, என்னுடைய மகளின் ரத்தம் தோய்ந்த அந்த கரங்களை நான் முத்தமிடலாமா என்று சொல்லி முத்தமிட்ட அந்த காட்சி நம்முடைய கண்களை கலங்க வைக்கிறது. மன்னிப்பின் மகத்துவத்தை எடுத்துச் சொல்கிறது. நாம் எப்படிப்பட்ட நிலையிலும் மன்னிக்க முடியுமா, மன்னிக்க முடியும் என்ற உண்மையை எடுத்து சொல்லக்கூடிய, உணர்ச்சி ததும்பக்கூடிய தருணங்களை எடுத்துச் சொல்லக்கூடிய படம்தான் The Face of the Faceless.
ஐயா, தயவு செஞ்சு ஏதாவது சொல்லுங்க. ஒரு மனுஷன் செத்து போயிருக்கான். உங்க மக வயசுல இருக்கிற ஒரு பொண்ண பல பேரு பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. இவங்களோட வாழ்க்கையே நரகமாயிருக்கு.
இவங்கெல்லாம் தீண்டத்தகாதவங்க.
அப்படியா?
கடவுள் இவங்களை நரகம் அனுபவிக்கத்தான் அனுப்பி வச்சிருக்காரு. புரியாம பேசிக்கிட்டு
உண்மைதான், தீண்டத்தகாதவங்க. அரசாங்கம் இவங்களுக்காக பல திட்டங்களையும் போடுறாங்க. அதனோட எல்லா ஃபண்டும் இந்த பஞ்சாயத்துக்கு தான் வருது. ஆனா இவங்க கைக்கு ஒண்ணும் வரமாட்டேங்குது. ஏன்? வந்த எல்லா பணமும் யாரோட பாக்கெட்டுக்கு போகுதுன்னு இவங்க எல்லாருக்கும் தெரியும். தீண்டத்தகாதவங்க, தீண்டத்தகாதவங்க பழங்குடியினர் மட்டும்தான். அவங்க பணம் கிடையாது இல்ல சார்? உண்மைதானே?
பேச்ச நிப்பாட்டு.
The Face of the Faceless இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் குறித்து இப்போ பார்க்கலாம். வின்சி, அவங்க தான் அருட்சகோதரி ராணி மரியாவாக நடித்திருக்கிறார்கள். உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் அருட்சகோதரி ராணி மரியாவாகவே வாழ்ந்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மிக சிறப்பான பாராட்டுக்கள் அவர்களுக்கு. அடுத்து அருட்சகோதரியோடு தொடர்ந்து ஒரு தோழியாகவே பயணம் செய்யக்கூடிய பழங்குடியினத்து பெண்ணாக சோனாலி என்பவர் நடித்திருக்கிறார். அவரும் உண்மையாகவே சிறப்பான ஒரு தன்னுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து பொருள் உணர்ந்து நடித்திருக்கிறார். மற்றபடி அருட்சகோதரிகளாக நடித்த எல்லா நடிகர்களும், பழங்குடியின மக்களாக நடித்த எல்லா நடிகர்களும், அதே போல அமர் சிங்காக, சமுந்தர் சிங்காக, அதே போல அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளாக நடித்த எல்லாருமே தங்களுடைய நடிப்பை கச்சிதமாக அவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதை நேர்த்தியாக செய்திருக்கிறார்கள். அதனால் ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் நடிகர்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் மாதா தொலைக்காட்சியின் சார்பாக. அது மட்டுமல்ல, மிகச் சிறப்பான பாராட்டுக்கள் யார் அப்படின்னா ப்ரொடியூசர் சாண்ட்ரா டிசூசா. உண்மையிலேயே இந்த ஒரு பெரும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். யாருமே யோசிக்காத ஒரு செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால் ஒரு ஒரு அருட்சகோதரி ஒரு பழங்குடியின மக்களுக்காக அவர்களை மேம்படுத்த வேண்டும், அவருடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்கிறார்கள். அதனால அவர்களுக்கென்று ஒரு படத்தை எடுக்க வேண்டும், அதற்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அந்த கஷ்டத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்கள் ஒரு இந்த படத்திற்கு பொருளுதவி செய்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். புதுமுக இயக்குனர் சாய்சன் முதல் முயற்சியே வெற்றியாக இருக்கிறது. அதனால் மக்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. மக்களெல்லாம் மிகப்பெரிய பாராட்டை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஃபாதர் இப்படி செஞ்சிருக்கிறாரு, அருமையா நேர்த்தியா கொடுத்திருக்கிறாரு, ஒவ்வொரு காட்சியும் திக் திக் திக்குன்னு இருக்கு, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியுது, அருட் சகோதரி இறந்தார்கள் என்று தெரியும், ஆனால் அது எப்படி நடக்க போகிறது என்ற ஒரு திக் திக் என்றே அந்த காட்சிகள் இருக்கின்றது, அருமையாக வடித்து கொடுத்திருக்கிறார் என்று பாராட்டுகிறார்கள். அதனால புதுமுக இயக்குனர் சாய்சன் அவர்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். இதில் பின்னணி இசை என்பது மிகவும் நேர்த்தியாக இருக்கிறது, ரொம்ப அருமையாக வந்திருக்கிறது. ஆனால் இசையமைப்பாளருக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நெஞ்சத்தை தொடுவதாக, தூண்டி எழுப்புவதாக இருக்கிறது. தமிழிலே நம்முடைய மாதா தொலைக்காட்சியினுடைய இசை இயக்குனர் பிரவீன் ஆண்டனி அவர்கள் பாடல்களை பாடியிருக்கிறார். ரொம்ப அருமையாகவே பாடியிருக்கிறார். அதே போல இந்த பாடல்களை எல்லாம் தமிழில் எழுதி கொடுத்தவர் நம்முடைய அருட்தந்தை டேவிட் ஆரோக்கியம் அவர்கள். தமிழ் மற்றும் தெலுங்கில் மொழியாக்கம் செய்தது நமது மாதா தொலைக்காட்சி. அதனால் மாதா தொலைக்காட்சி எடுத்த சிறப்பான ஒரு முயற்சி. அதனால் ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கு பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். மிகப்பெரிய வெற்றி.
ஓஹோ மதர், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அப்புறம் இவங்களுக்கும் சொல்லி வைங்க, ஒரு பேங்க் மேனேஜர் மறுத்ததுனால என்ன ஆக போகுது? ஒரு காலம் வரும், எல்லா பேங்க் மேனேஜர்ஸும் லைன்ல நின்று நம்ம கிட்ட லோன் வேணுமான்னு கேட்பாங்க. நடக்குதா இல்லையா பாருங்க.
ஆமா, நாளைக்கே இங்க பேங்க் மேனேஜர்ஸ் கியூல நிக்க போறாங்க பாருங்க. மதர், உங்களுக்கு புரியுதா? இங்க எதுவும் நடக்க போறதில்ல. அதோட இந்த நாலஞ்சு பொம்பளைங்களை மட்டும் வச்சுட்டு உங்களால என்ன பண்ண முடியும்? அஞ்சு ரொட்டியை வச்சுக்கிட்டு அஞ்சாயிரம் பேரோட பசியை தீக்கிற மாயம் கடவுளால மட்டும்தான் முடியும். நம்மளால எப்படி முடியும்?
ம் பெட்டி,
ம்
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன?
ஆ, அந்த அஞ்சு ரொட்டி துண்டு, அத மறுபடியும் சொல்லு.
அஞ்சு ரொட்டியை வச்சுக்கிட்டு அஞ்சாயிரம் பேரோட பசியை தீக்கிற புதுமை அந்த கடவுளால மட்டும்தான் முடியும்னு சொன்னேன்.
அட அட. Five plus five ten, ten plus five fifteen. சிறு துள்ளி சேர்ந்தா பெருவெள்ளம்.
என்ன அன்பர்களே, இன்றைய இந்த சிறப்பு திரை விமர்சனம் நிகழ்ச்சியை பார்த்து அருட்சகோதரி ராணி மரியாவினுடைய உண்மை கதையான the face of the faceless திரைப்படத்தை பற்றி அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த படம் பார்த்து முடித்தோன்னே நமக்குள்ள ஒரு சில கேள்விகள் எழலாம். அருட்சகோதரி ராணி மரியா அவர்கள் பணி செய்த அந்த பழங்குடியின மக்களுடைய வாழ்க்கை நிலை இன்று எப்படி இருக்கிறது? அருட்சகோதரி ராணி மரியா அவர்களை கொலை செய்ய தூண்டியவருடைய நிலைதான் என்ன? இப்படி நமக்கு பல கேள்விகள் எழலாம். இதனை நாம் தான் தேடி கண்டுபிடித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி என்ன? அருட்சகோதரி ராணி மரியா போல முகமற்றவர்களின் முகமாக, குரலற்றவர்களின் குரலாக நாம் மாற வேண்டும். ஒரு மனிதன் கண்முன்னே கஷ்டப்படுகிற பொழுது நம்முடைய மனம் துடிக்க வேண்டும். அவருடைய வாழ்வு மேம்பட நம்முடைய கரங்களை கொடுக்க வேண்டும். தூக்கி உயர்த்துவதற்கு நாம் எந்த நிலைக்கும் செல்ல வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று, இன்றைய காலத்திற்கான தேவையும் அழைப்பும் கூட. இந்த திரைப்படத்தை இன்னும் திரையில் நீங்கள் பார்க்கவில்லையா? கட்டாயம் நீங்க பார்க்கணும். இத்திரைப்படம் ஆஸ்கார் விருதுக்கென்று பரிந்துரைக்கப்பட்ட திரைப்படம். நூற்று இருபத்து மூன்றுக்கு அதிகமாக விருதுகளை அள்ளிய திரைப்படம். அது மட்டுமல்லாமல் மறைந்த நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் the face of the faceless திரைப்படம் சிறந்த கிறிஸ்தவ திரைப்படம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது யாரெல்லாம் பார்க்கலாம்? எல்லாரும் பார்க்கலாம். வெற்றிகரமாக இரண்டாவது வாரத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறது நமது தமிழக திரையரங்குகளில். அதனால குடும்பங்களாக குழந்தைகளை கூட்டிக் கொண்டு சென்று பார்த்து நல்ல பயனடையலாம். இத்திரைப்படத்தை இன்னும் காணாதவர்கள் புக் my show ஆப்பில் போயிட்டு, வெப்சைட்டில் போயிட்டு இந்த திரைப்படத்தை நீங்கள் முன்பதிவு செய்து பார்க்க இன்றும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் விரைவில் சென்று இந்த திரைப்படத்தை திரையில் காணுங்கள். The face of the faceless திரைப்படத்திற்கு நம்முடைய முழு ஆதரவை தாருங்கள். அருட்சகோதரி ராணி மரியா போல சிறந்ததொரு புனித வாழ்வு வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
Madha T V பெருமையுடன் வழங்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆஸ்கார் விருதுவிற்கு பரிந்துரைக்கப்பட்ட திரைப்படம், நூற்று இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட சர்வதேச விருதுகளை அள்ளிய திரைப்படம், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த கிறிஸ்தவ திரைப்படம் The Face of the Faceless, மன்னித்தலை கூறும் ஓர் உண்மை கதை.
ஜமீன்தாரோட நிலத்துல.
தமிழகமெங்கும் உங்கள் திரையரங்குகளில் நவம்பர் இருபத்தி ஒன்று முதல்.